என்ன பார்த்துட்டு இருக்க?
ம்.
வா, கிட்ட வா, என் கிட்ட வான்றல்ல. எப்படி இருந்தது?
செம போதையா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எஃப்எம்எஃப்னா இன்னும் நல்லா இருக்கும் தெரியுமா?
அப்படின்னா
ஃபீமேல், மேல், மறுபடியும் ஃபீமேல்.
என்னது?
ஆமா, ஒரு பையன், நாம ரெண்டு பொண்ணுங்க.
யாராவது ஒத்துப்பாங்களா?
ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? ஒரு பொண்ணு கிடைக்காதான்னு எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பொண்ணுங்க கிடைக்கிறாங்க. அவனுக்கு என்ன வந்தது என்ஜாய் பண்றதுக்கு? யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, போய் பாரு, கதவை திற.
ம்.
மேடம், ஃபுட் ஆர்டர் பண்ணது நீங்கள் தானா?
ஆமா ஆமா. ம் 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 ம்.
என்ன மேடம் சைகெல்லாம் பண்ணுறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை. உள்ள வா.
எனக்கு வேறு ஆர்டர்ஸ் இருக்குது மேடம், நான் சீக்கிரமாக போகணும். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நான் கிளம்புறேன்.
சரி தரேன், உள்ள வா. வா, உள்ள வா.
எங்கே கூப்பிட்டு போகிறீங்க மேடம்?
உள்ளதான் இருக்கு உன் பேமெண்ட். வா வா, பரவாயில்ல, உள்ள வா வா.
ஆ, நீங்களே எடுத்துகிட்டு வாங்க மேடம். ஐயோ என்ன மேடம் இப்படி இழுத்துட்டு போகிறீங்க?
வெக்கப்படாத, வா. ஒன்னும் ஆகாது, தைரியமா வா.
என்ன மேடம் பெட்ரூம்க்கெலாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க? அட விடுங்க மேடம்.
What darling, என்ன பண்ற? அதெல்லாம் எடுத்து ஓரமா வை. நம்ம ஜாலியாக அந்த ரூமுக்கு போலாம்.
எனக்கு வரணும்னு தோணலங்க.
வரணும்னு தோணலைன்னா
எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற?
அது வந்து டிவியில் நியூஸ் பார்த்தேங்க.
என்னாச்சு?
மழை அதிகமானதுனால ரோடெல்லாம் பிளந்துடுச்சான், ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சான்.
அப்படியா?
ஆ,
ம், சரி, நமக்கு எதுக்கு அந்த ரிஸ்க்கு? சரி, நீ போயிட்டு ரெடி ஆயிடு. அட்லீஸ்ட் நம்ம லாங் டிரைவ் போகலாம்.
எனக்கு எங்கேயும் போகணும்னு தோணலங்க.
ம், இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு லீவ் போட்டிருக்கேன். எங்கேயாவது ஜாலியாக போயிட்டு வரலாம். ப்ளீஸ் ரூபா.
சொல்றேன் இல்லைங்க, எனக்கு எங்கேயும் போகணும்னு தோணல.
அப்படின்னா வா ரூபா, பெட்ரூம் போயிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்.
எனக்கு இந்த கிழவனோட வீட்டில் இருக்கவே பிடிக்கல. அப்படியே வெளியே போனோன்னா யாராவது நல்ல பையன் கிடைக்கலாம், அவனோட சந்தோஷமா இருக்கலாம்.
ரூபா, என்ன டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? அதுக்கு தான் என்னோட வெளியில் வர. Thank you Rupa, I love you Rupa. சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, டிராஃபிக் ஜாம் ஆகிடும்.
சீக்கிரம் வாங்க, வெளியே போலான்னு சொன்னீங்க.
இதோ வந்துட்டேன், வெயிட் பண்ணு. ஆ, கிட்ட வா, ரவுண்டு போகலாம். ஆ ம் அப்பா. ம்.
இத்தனை நாளா இவன் கூட எந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேனோ அதை நேற்று ராத்திரி இவன் முடிச்சிட்டான். இவனுக்கு என்ன சந்தோஷமா தூங்கினான். ஆனா நான் வழக்கத்தை விட ரொம்பவே சூடா இருக்கேன். இப்ப என்னால முடியல. நாளைக்கு ஏதாவது பண்ணி என் சூடை தணிக்கணும்.
ரூபா, ஓ தூங்குறியா? நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் ரூபா, ஜாக்கிரதை. ம் ம்.
சரிங்க, பாய், I love you. காலையிலேயே அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு. இப்ப என் சூட்டை தணிக்க அவனை வர வைக்கணும். ஐயோ, அப்பவே அந்த ஸ்ரீகாந்த் எனக்கு ஞாபகம் வந்திருந்தா இப்ப என் புருஷனுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டேன். இப்ப என்ன பண்றது? அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப அந்த டெலிவரி பாய் ஞாபகம் வருது. இப்ப ராணிக்கிட்ட நம்பர் வாங்கிட்டு அவனுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ற சாக்குல இங்க வரவழைக்கணும். ராணி நம்பர் அனுப்பியிருக்கா போல இருக்கு, அவனுக்கு கால் பண்ணலாம். ஹலோ, யாரு?
ஹலோ, யாருங்க?
நான் ரூபா பேசுறேன். முந்தா நாள் நீங்க ஃபுட் டெலிவரி பண்ணீங்கல்ல,
ஹலோ மேடம், ஞாபகம் வந்துருச்சு, சொல்லுங்க.
அதே ஃபுட் வேணும், கொண்டு வரீங்களா?
ஆ, சேம் அட்ரஸ் தானே மேடம்?
யா, சேம் அட்ரஸ் தான். ஆமா.
ஆ, okay madam.
சரிங்க.
அந்த டெலிவரி பாய் வந்தா என் பசி தீர்ந்துடும். அப்ப நான் சீக்கிரமா ரெடி ஆகணும். ஆனா உன் அழகுக்கு யாரா இருந்தாலும் விழுந்துடுவாங்க.
மேடம், உங்க ஆர்டர்
எங்க என் ஆர்டர்?
உங்க முன்னாடியே இருக்குல்ல மேடம்.
அது சரி, உனக்கு எப்படி தெரியும் நான் ஃபுட்டே இல்லை உன்னைத்தான் ஆர்டர் பண்ணேன்னு?
மேடம், லாஸ்ட் டைம் நீங்க ஃபுட்டை எங்க சாப்பிட்டீங்க? பசியோட இருக்கிற புலி மாதிரி என்னத்தானே சாப்பிட்டீங்க?
அதுவும் உண்மைதான். வருஷக்கணக்கா உணவு கிடைக்காம இருந்தப்போ யாராலையாவது பசியோடு இருக்க முடியுமா? அதான் நானும் பண்ணேன்.
அது உண்மைதான். ஆனா இங்க இன்னொரு மேடம் இருந்தாங்களே, அவங்க எங்க காணுமே, எங்க போயிருக்காங்க?
அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டா.
என்னது?
ஏன், அவ உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காளா?
<laughs> அந்த மாதிரிலாம் இல்லை மேடம், நீங்க அவளை விட செக்ஸியா தான் இருக்கீங்க.
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, யாரும் வரமாட்டாங்க. இங்கேயே வா, இல்லை ரூமுக்கு போலாமா?
பெட்ரூம்க்கே போலாம்.
டோர் லாக் பண்றேன்.
நானே ஆல்ரெடி உங்களுக்கு லாக் ஆயிட்டேனே மேடம். வரமாட்டாங்க. யாரு வர போறாங்க?
Ma'am, ma'am, ma'am. Ah, hello madam.
ஆ, நீயா?
ஆமாம் மேடம், நான் தான் மேடம். அது வந்து
ஆ, சாருக்கு என்ன சொல்லு.
சார் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வர சொன்னார் மேடம்.
நீ ஏன் டோர் பெல் அடிக்கல?
டோர் ஓப்பனில் தான் இருந்துச்சு. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் கப்ளிங்கில் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது மேடம். நீங்கள் கப்ளிங்கில் பிஸியாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா நான் கிளம்பிடுவேன். நீங்கள் கதவு மூடிட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கப்ளிங் பண்ணிக்கோங்க. என்ன மேடம் நீங்கள் இப்போ என்கிட்ட வரீங்க? உங்களுக்கு கப்ளிங்னா ரொம்ப இஷ்டம் போல இருக்கு.
எஃப்எம்எஃப் மாதிரி எம்எஃப்எம் பிளான் பண்ணா எப்படி இருக்கும்?
அது சரி, எம்எஃப்எம்னா என்ன மேடம்?
அப்படின்னா ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க. என்ன சொல்ற?
எனக்கு டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க மேடம், நான் கிளம்புறேன்.
நான் உனக்காக இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே நீ இப்போ வந்து டிசப்பாயிண்ட் பண்றியே. புது ஐடியா, நாம ட்ரை பண்ணுவோம் வா.
சரிங்க மேடம். ஆ அப்பா, கப்ளிங்னா கப்ளிங் தான்.
ஆ, அப்பா. ம் ம்
ஆ, கப்ளிங்.
ம்
ஆ
ம் ம்
ம், அப்பா
ஆ ஆ ஆ ம்
ம், அப்பா,
ஆ.
ஆ ஆ ம் ம்.
Coupling coupling coupling.